தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகின்றார். காலை வார சதி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காலை வார சதி திட்டம் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறார். அது யார் தெரியுமா? நடிகர் vijay. நடிகர் vijay வருகிற சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தை களமிறக்கியுள்ளார். ஆட்சியை பிடிக்க திட்டமிட்டுள்ளார். அவரை காலை வார சதி திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. தற்பொழுது இரண்டு சட்டசபை தொகுதிகளில் அவர் போட்டியிட உள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. அவர் போட்டியிடுவதற்காக நான்கு தொகுதிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வில்லிவாக்கம், விக்கிரவாண்டி, விருதுநகர், விருத்தாச்சலம் என்று வி என்ற எழுத்தில் ஆரம்பிக்க உள்ள நான்கு தொகுதிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. இந்த நான்கு தொகுதிகளில் இரண்டு தொகுதிகள் அவர் போட்டியிட முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஒன்று வட மாவட்டத்திலேயும் இன்னொன்று தென் மாவட்டத்திலேயும் ஆகுமாக இரண்டு தொகுதிகளில் அவர் போட்டியிடுகிறார். அதாவது அவர் ஒரு தொகுதியில் போட்டியிட்டால் தேர்தலை நிறுத்த சதி திட்டம் தீட்ட எதிர்க்கட்சிகள் முடிவு செய்திருப்பதாக கூற வந்த தகவலின்படி அவர் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்துள்ளார். ஏனென்று சொன்னால் எதிர்க்கட்சிகள் காலை வாரும் தேர்தலை நிறுத்தும். ஆகவே இரண்டு தொகுதிகளில் போட்டியிட அவர் முடிவு செய்துள்ளார். ஒன்று வட மாவட்டத்தில் ஒரு தொகுதி, இன்னொன்று தென் மாவட்டத்தில் ஒரு தொகுதி. நடிகர் vijay இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறார்.